ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி சூப்பரான எம்மியான நல்ல குளிர்ச்சியான நொங்கு பால் தான் செஞ்சுருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நொங்கு வந்து ரொம்ப சின்ன சின்னதாக தான் இருக்குது. விலையும் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. முதல்லாம் ஈஸியாக கிடைக்கும் இந்த சம்மர் சீசனில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோவா நொங்கு வர்றதில்லை. டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்தது. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நொங்கு வாங்கிட்டு வந்து லேசாக ஒரு தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தோலை உரிச்சிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். யாருக்கெல்லாம் நொங்கு பால் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த சம்மரை சமாளிக்கிறதுக்கு இது மாதிரி குளிர்ச்சியான நொங்கு பால், அதுக்கப்புறம் வெள்ளரி ஜூஸு, இது மாதிரி நம்ம டெய்லி ஏதாவது ஒரு ஜூஸ் எடுத்துக்கிட்டால் தான் நல்லது. இது மாதிரி அடிக்கடி குடித்தோம்னா நம்மளுக்கு வந்து குளிர்ச்சியாகவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதில் பால், அதுக்கப்புறம் நொங்கு, சுகர் அதான் சேர்த்துருக்கேன். வாசனைக்காக கொஞ்சோண்டு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். சூப்பரான நொங்கு பால் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஃப்ரீசரில் அப்படியே வச்சுட்டு நல்லா கூலிங் ஆனதுக்கப்புறமா எடுத்து நம்ம குடிக்கலாம். சூப்பராக இருக்கும். இதில் வந்து ஐஸ் க்யூப் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஃப்ரீசரில் தான் வச்சுருக்கேன். சூப்பரான நொங்கு பால் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த நொங்கு பால் ரெடி ஆயிடுச்சு. நான் குடிக்க போகிறேன். உங்களில் யாருக்கெல்லாம் நொங்கு பால் ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட் சொல்லுங்கள். இந்த பாலோட இந்த நொங்கு சேர்த்து சாப்பிடும்போது சில்லுன்னு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க, செம்மையாக இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.